அணிகள் தங்களை மீண்டும் கட்டமைக்கும் போது உணர்வுகளை விட கணக்குகள் தான் ஜெயிக்கும். இதுதான் வழக்கம். ஆனா ரவீந்திர ஜடேஜா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை விட்டு போறது அப்படி ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஜடேஜாவுக்கு பதிலா சஞ்சு சாம்சனை சென்னை அணிக்கு கொண்டு வரலான்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இது வெறும் வியாபார பரிமாற்றம் கிடையாது. இது விசுவாசம், பாரம்பரியம், பத்து வருஷ தாக்கம்னு பல விஷயங்களால உருவான ஒரு பெரிய கிரிக்கெட் கல்யாணம் முடிவுக்கு வர்ற மாதிரி இருக்கு. முப்பத்தி ஆறு வயசுல ஜடேஜாவோட கிரிக்கெட் வாழ்க்கை உச்சத்தை விட ஓய்வை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா முப்பத்தி ஒரு வயசான சாம்சன் இளமையானவர், நீண்ட காலத்துக்கு அணியை வழிநடத்தக்கூடியவர், சூப்பர் கிங்ஸ் அணியோட எதிர்கால முகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. காகிதத்துல பார்த்தா இந்த முடிவு சரியானது தான். தோனிக்கு பிறகு சென்னை அணிக்கு ஒரு புதிய பேட்டிங் வரிசை தேவை, ஒரு மாற்று திட்டம் தேவை, அடுத்த பத்து ஆண்டுகளை வழிநடத்த ஒரு புதிய ஆளுமை தேவைப்படலாம். ஆனா கிரிக்கெட் என்பது வெறும் எண்களை வச்சு விளையாடுற விளையாட்டு இல்லை. சென்னை அணியும் தங்களோட வீரங்களோட மதிப்பை கால்குலேட்டர்லையும் டேட்டா ஷீட்லையும் அளவிடுற அணி கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரவீந்திர ஜடேஜா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக நூற்றி எண்பத்தி ஆறு போட்டிகளில் விளையாடியிருக்கார். தோனிக்கு அடுத்தபடியாக அதிக போட்டிகளில் விளையாடியவர் அவர் தான். இந்த நூற்றி எண்பத்தி ஆறுங்கிறது வெறும் நம்பரா தெரியலாம். ஆனால் அந்த காலகட்டம் ரொம்பவே உணர்வுபூர்வமானது. ஜடேஜா ஒரு திறமையுள்ள வீரரா சிஎஸ்கேப்பில் வந்தார். ஆனால் வெளியே போகும்போது ஒரு சரித்திரமா மாறி இருக்கார். தன்னோட கிரிக்கெட் வாழ்க்கையோட பொற்காலத்தை அந்த மஞ்சள் ஜெர்சியில தான் வாழ்ந்தார். தோனி, ரெய்னாவுக்கு பிறகு சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களோட மனசுல ஆழமா இடம் பிடிச்ச வீரர்னா அது ஜடேஜா தான். சென்னை ரசிகர்கள் அவருக்கு ஒரு பேர் வச்சாங்க, தளபதி. அவர் கேப்டனா இருந்ததுனால இல்ல, ஒவ்வொரு சின்ன போராட்டத்திலையும், ஒவ்வொரு அமைதியான கம்பேக்லையும், ஒவ்வொரு இறுக்கமான தற்காப்புலையும் அணியோட இதயமா நின்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் இறுதிப் போட்டியில அந்த கடைசி ரெண்டு பந்துகளில் வின்னிங் ரன் அடிச்சப்போ தோனி தனக்காக கொண்டாடல, அவர் ஜடேஜாவை அப்படியே தரையிலிருந்து தூக்கி கொண்டாடினார். அந்த ஒரு காட்சிக்கு எந்த வர்ணனையும் தேவையில்லை. அது விசுவாசத்தை அங்கீகரிச்ச விசுவாசம். அந்த ஒரு தருணம் இன்னைக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்களோட மனசுல ஒரு போட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொஞ்ச காலம் கேப்டன் பதவியை எடுத்து அதுல தடுமாறி பதவியை விட்டு கொடுத்து மறுபடியும் ஒரு சாதாரண வீரரை அணிக்கு திரும்பினப்ப கூட ஜடேஜா ஒருபோதும் சோர்ந்து போல, தன்னோட முயற்சியில குறை வைக்கல, அணியை விட்டு விலகி போல. அவர் எப்பவே ஒரு டீம் மேனா இருந்தாரு. விசுவாசமா அணியோட அடையாளத்துக்கு முக்கியமானவரா இருந்தாரு. இதனால தான் இந்த வீரர் பரிமாற்றம் பற்றிய செய்தி மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடந்த ரெண்டு சீசன்ல அவரோட புள்ளி விவரங்கள் என்னதான் சொன்னாலும் ஜடேஜா சென்னை அணிக்கு ஒரு ஸ்டேட்ஸ்லேனை விட பெரிய விஷயம். அவர் எப்பவுமே ஒரு பெரிய பவர் ஹிட்டரா இருந்ததில்ல. ஆனா அவர் சிஎஸ்கேவோட தத்துவத்தை தன்னுள்ள வச்சிருந்தாரு. நம்பகமானவர், நெகிழ்வானவர், தன்னலமற்றவர், எப்பவும் தயாரா இருப்பவர். பந்து வீச்சு, பேட்டிங், ஃபீல்டிங் வே எல்லாத்துலயும் அவரோட பங்களிப்பு பல பரிமாணங்களை கொண்டது. அவரோட இடது கை சுழற்பந்து வீச்சு குறிப்பா மிடில் ஓவர்களில் எதிரணியை கட்டுப்படுத்தி ப்ரெஷரை ஏத்த சென்னைக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. சென்னை அணியோட கிட்டமே மிடில் ஓவர்களில் கட்டுப்பாடோட வந்து வீசுறது தான். அஸ்வின், ஜகாத்தி, ஹர்பஜன் சிங், இம்ரான் தாஹிர், மொயின் அலின்னு இவங்க எல்லாரும் சிஎஸ்கேவோட முதுகெலும்பா இருந்தாங்க. ஆமா, இப்போ நூர் அகமது மாதிரி ஒரு சிறந்த ரிஸ்ட் ஸ்பின்னர் இருக்காரு. ஆனால் இன்னொரு முனையிலிருந்து கட்டுக்கோப்பா பந்து வீசி அவருக்கு சப்போர்ட் பண்ற ஒருத்தர் இல்லாம போயிடுவார். ஜடேஜாவோட பேட்டிங் அணிக்கு ஒரு ஆழத்தை கொடுத்துச்சு. ஒரு பின் சிட்டர், ஒரு ஃபினிஷர், எப்பவுமே டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்கணும்னு அவசியம் இல்லாத ஒருத்தர்னா, ஆனால் மேட்ச் கைவிட்டு போகிற நிலமையில நம்பிக்கை கொடுக்குறவர் அவர் தான். ஃபீல்டிங்கை பற்றி சொல்லவே வேணாம். டெத் ஓவர்ஸில் பவுண்டரி லைனில் ஒரு ஃபீல்டராக அவரோட மதிப்பை எந்த புள்ளி விவரத்தாலையும் அளவிட முடியாது. அவர் தடுக்கிற கோணங்கள், அவர் சேமிக்கிற ரெண்டு ரன்கள், அவர் பிடிக்கிற ப்ரெஷர் கேட்சுகள் ஒரு சீசனோட தலையெழுத்தே மாற்றும். சிஎஸ்கேல அவரை மாதிரி இன்னொருத்தர் இருந்ததே இல்லை. இதே விஷயத்தை ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்வையிலிருந்து பார்த்தா ஜடேஜாவை வாங்குறது அவங்களுக்கு பல வகையில் சரியா இருக்கும். ஹெட்மேர் மேலே இருக்கிற ஃபினிஷிங் சுமையை குறைக்க ஒரு அனுபவ வீரரை தேடிட்டு இருக்கிறதா அஸ்வின் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால், துருவ் ஜூரல், ரியான் பராக் மாதிரி இளம் வீரர்கள் சுதந்திரமா விளையாட ஜடேஜாவோட அனுபவம் உதவும். ஜடேஜாவுக்கும் இந்த மாற்றம் ஒரு விடுதலையா இருக்கலாம். ராஜஸ்தான் அணிக்கு திரும்புறது தன்னோட முதல் வீட்டுக்கு திரும்புற மாதிரி. அங்கே தான் ஷேன்வான் அவரை ராக் ஸ்டார்னு கூப்பிட்டாரு. அவரோட ஐபிஎல் ஜெர்னி அங்கே தான் ஆரம்பிச்சு உலகத்தோட கவனத்தை இழுத்துச்சு. சிஎஸ்கே இன்னும் ஒரு வலிமையான அணி தான். ஆனால் ஜடேஜா மாதிரி ஒரு மல்டி டைமென்ஷனல் வீரர் இழக்கிறது அவங்க கிட்ட இருந்த ஒரு இன்சூரன்ஸ் இழக்கிற மாதிரி. கடந்த சீசன்ல அவங்க தடுமாறுறதை நம்ம பார்த்தோம். இனிமேல் தவறுகளுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஜடேஜா விட்டு செல்லும் இடத்தை நிரப்ப வாஷிங்டன் சுந்தரா வாங்க சிஎஸ்கே முயற்சி செஞ்சதா செய்திகள் வருது. ஆனால் அதுவும் நடக்கல. சிஎஸ்கே ஒரு இடதுகை சுழற்பந்து வீசாளரை தேடி கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஜடேஜா கொடுத்த அந்த முப்பரிமாண பங்களிப்பை யாராலையும் மாற்ற முடியாது. எப்பாவது ஒரு நாள் ஜடேஜா வேற ஒரு ஜெர்சியில சேப்பாக்கம் மைதானத்துக்குள்ள வரும்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு அமைதி நிலவும். அவரோட பேரை கத்துன ரசிகர்கள் அப்பவும் மஞ்சள் சட்டையை நேசிப்பாங்க. விசில் சத்தம் கேட்கும். சிஎஸ்கே எப்பவும் சிஎஸ்கேவாக தான் இருக்கும். ஆனால் அந்த பழைய சாம்ராஜ்யத்தோட தூண்கள் ஒன்று ஒன்றா சரிஞ்சிட்டு வருது. ரெய்னா, இப்போ ஜடேஜா, சீக்கிரமே தோனியும். சில பிரிவுகள் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கும். சில பிரிவுகள் தொட்டா வலிக்கிற நினைவுகளை உருவாக்கும். அந்த வகையில் சூப்பர் கிங்ஸ் அணியின் தளபதி ஜடேஜாவின் பிரிவு இப்படிதான். இதுதான் சிஎஸ்கே எதிர்கொள்ள வேண்டிய யதார்த்தம். சாம்சனோட வருகை அவங்களுக்கு ஒரு புது திசையை காட்டலாம். அவங்க விரும்பி இந்த மாற்றத்தை செய்யல, ஆனா செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.